எல்லோருக்கும் வணக்கம். ஃப்ராக்ஷன் கான்செப்டில் இது ஏழாவது வீடியோ, லேடர் ஃப்ராக்ஷனில் செகண்ட் வீடியோ. டைரெக்டாக செகண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் பேசிக் சொல்லிட்டோம், அதுக்குரிய ஷார்ட்கட்ஸும் சொல்லிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்கட்ஸ் மட்டும்தான் சொல்ல போகிறோம். ஏன்னா பேசிக் ஆல்ரெடி சொல்லியாச்சு, சரிங்களா? அதனால அதுக்கு முந்தின வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கான்செப்ட் புரியும், சரிங்களா? பாருங்கள், இது ப்ரீவியஸாக நம்ம பார்த்த ப்ளஸ் கான்செப்ட்டு, அடுத்து பார்த்த மைனஸ் கான்செப்ட்டு, செகண்ட் டைப்பு. இப்போ தேர்ட் டைப்பு, மூணாவது டைப்பு. ரெண்டாவது டைப்புக்கும் மூணாவது டைப்புக்கும் பார்த்தீங்களா வித்தியாசத்தை? இது ரெண்டாவது டைப்பு. ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும், அதில் ப்ளஸ் இருக்கும், இதில் மைனஸ் இருக்கும். தேர்டு டைப் பாருங்கள், ஒன்றும் இந்த இடத்துல இது மட்டும் இருந்துச்சுன்னா அது ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் டைப்பில் வந்துடும். இப்போ மேலே ஒன்று வந்திருக்கு, ஒன்று மட்டும் வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? இதை ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுவோம் இப்போ பார்த்தீங்கன்னா, one divide by one plus two by three இப்படி இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு இதை சால்வ் பண்ணுவோம். One plus two by three என்ன ஆன்சர் வரும்? One into three three, three plus two five by three. அடுத்து one divide by five by three இப்படி எழுதுவோம், one into three by five. அப்போ one into three three by five. அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? இந்த சால்வ் பண்ணுவோம். வர்ற ஆன்சர் என்ன பண்ணுவோம்? இங்கே என்ன ஆன்சர் வந்துச்சு? ஃபைவ் பை த்ரீ வந்துச்சு. வர ஆன்சரை Reciprocal எழுதுனா Reciprocal எழுதுனா இந்த ஹோல் இதோட ஆன்சர். அதே மாதிரி தான் இதை ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இதில் வர ஆன்சரை நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரெசிப்ரோக்கலாக எழுதி இதுக்குள்ள ஆன்சரை எழுத போகிறோம், அவ்வளோதான், சரிங்களா? அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். த்ரீ ஃபோர், எத்தனை ஒன்று இருக்குது? One two three. இப்போ ஒன் டூ த்ரீ டேஷ் போட்டாச்சு. நம்ம இந்த த்ரீ டேஷையும் நம்ம ஃபில் பண்ணணும். இங்கே எல்லாத்துலேயும் என்ன இருக்குது? சைனு ப்ளஸ் சைன் இருக்குது. அப்போ ப்ளஸ் எல்லாருமே என்ன பண்ணணும்? ப்ளஸ் பண்ணணும். Four plus three seven, seven plus four eleven, eleven plus seven eighteen. அப்போது நம்மளுக்கு எப்படி ஆன்சர் வரும்? One divide by Eighteen divide by eleven. இப்போ இப்போ இதில் என்ன ஆன்சர் வரும்? லெவன் பை எயிட்டீன் அப்படின்னு வரும். சரிங்களா? இப்போ நம்ம இதுக்கு தான் ஆன்சர் போட்டோம். இதுக்கு என்ன ஆன்சர் வந்துச்சு? எயிட்டீன் பை லெவன் வந்துச்சு. அப்போ இந்த மேலே அப்போ மேலே ஒன்று இருக்கா? அப்போ மேலே ஒன்று இருந்தால் என்ன பண்ணுவோம்? அதை தலைகீழாக எழுதுவோம். அப்போ ஆன்சர் லெவன் பை எயிட்டீன். இது ஹோம்ஒர்க் சம் தான், இருந்தாலும் நான் செய்கிறேன். சரிங்களா? இன்னொரு இன்னொரு தடவை நல்லா பாருங்கள், தெளிவாக புரியட்டும். சரிங்களா? டூ செவன். இப்போ டூ செவன் எத்தனை ஒன்று இருக்குது? ஒன் டூ த்ரீ ஃபோர். அப்போ நாலு டேஸ், நாலு ஃபில் பண்ண போகிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. எல்லாமே என்ன சைனு? Minus sign. அப்போ எல்லாமே என்ன பண்ணணும்? மைனஸ் தான் பண்ணணும். இதை எப்படி மைனஸ் பண்ணணும்? பிந்தின நம்பர்லேருந்து முந்தின நம்பரை கழிக்கணும். இப்போ ஏழுலேருந்து ரெண்டை கழிக்கணும். ஏழு ரெண்டு போச்சுன்னா அஞ்சு. அடுத்து அஞ்சில் ஏழு போச்சுன்னா அஞ்சு மைனஸ் ஏழு, ஆன்சர் மைனஸ் ரெண்டு. அடுத்து மைனஸ் ரெண்டு மைனஸ் அஞ்சு, இப்போது மைனஸ் ஏழு. அடுத்து மைனஸ் ஏழு minus of minus two minus ரெண்டு. அப்போ மைனஸ் ஏழு ப்ளஸ் ரெண்டு, அப்போ என்ன வரும்? மைனஸ் அஞ்சு. அப்போ மைனஸ் அஞ்சு. அப்போது இது வரைக்கும் நம்ம செஞ்சிட்டோம். இது இதுதான் நம்ம ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதுக்கு என்ன ஆன்சர் வரும்? Minus five divide by minus seven. Minus minus cancel பண்ணால் ஃபைவ் பை செவன். அப்போ அந்த மேலே ஒன்று இருக்கா? அப்போ இதை என்ன பண்ண எப்படி எழுதலாம்? One divide by five by seven எழுதிக்கலாம். அப்போ one divide by five by செவனை seven by five அப்படின்னு எழுதிக்கலாம். அவ்வளோதான். சரிங்களா? அப்போது இதில் முக்கியமான விஷயம், இந்த விஷயத்தை மறந்துடக்கூடாது. இந்த ஒன்று இருக்கிறத மறந்துடக்கூடாது. இப்போ ஒன்று மட்டும் தனியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? அந்த ஆன்சரை தலைகீழாக எழுதிடணும். இது தேர்டு டைப். ஃபோர்த்து டைப் பார்ப்போமா? ஃபோர்த்து டைப் பாருங்கள். ஃபஸ்ட்டு செகண்டு டைப் மாதிரி தான், பட் என்ன இருக்குது? ப்ளஸ்ஸு மைனஸு மிங்கிளாகி வந்திருக்கு. சேம் கான்செப்ட். என்ன பண்ண போகிறோம்? முன்னாடி என்ன பண்ணோமோ அதே தான். டூ பை த்ரீ இருக்கா? அப்போ டூ த்ரீ. அடுத்து எத்தனை ஒன்று இருக்குது? One two three four. அப்போ four dash one two three four dash நான் ஃபில் பண்ண போகிறேன். எப்படி ஃபில் பண்ண போகிறேன்? முன்னாடியில் எல்லாமே ப்ளஸ்ஸாக இருந்துச்சு, எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணிட்டோம். அடுத்ததில் எல்லாமே மைனஸாக இருந்துச்சு, எல்லாத்தையும் மைனஸ் பண்ணிட்டோம். இதில் ப்ளஸ்ஸு மைனஸ் ப்ளஸ்ஸு மைனஸ் கலந்து வருது. எப்போ என்ன பண்ணுறது? அப்போது ஃபஸ்ட்டு டேஸ்க்கு எப்படி ஆன்சர் வரணுங்கிறத இங்கே உள்ளது தீர்மானிக்குது.
அப்போ இங்கே என்ன பண்ணணும்னா ப்ளஸ் பண்ணணும், செகண்ட் டேஷு மைனஸ் பண்ணணும், தேர்ட் டேஷு மைனஸ் பண்ணணும், ஃபோர்த்து டேஷு ப்ளஸ் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு டேஷை ஃபில் பண்ணும்போது அது ரெண்டையும் என்ன பண்ணணும்னா ப்ளஸ் பண்ணணும். செகண்ட் டேஷ் ஃபில் பண்ணதுக்கு ரெண்டையும் மைனஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், three plus two five, five இங்கே வரும்போது என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். அப்போ five minus three, five minus three two. இங்கே என்ன பண்ணணும்? மூணாவது டேஷு மைனஸ் பண்ணணும். அப்போது two minus five, two minus five is minus three. இங்கே என்ன பண்ணணும்? ஃபோர்த்து டேஷுக்கு ப்ளஸ் பண்ணணும். அப்போது minus three plus two, minus three plus two என்ன வரும்? மைனஸ் ஒன்றுன்னு வரும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன வரும்? Minus one divide by minus three. Answer is one by three. முக்கியமான விஷயம் என்ன விஷயம்? இந்த சயின்ஸ் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இன்னொரு சம் பார்ப்போம், தெளிவாக கவனிங்க. சரிங்களா? இந்த சம் பாருங்கள். செகண்ட் சம் ஃபோர் செவன். எத்தனை ஒன்று இருக்குது? One two three four. இப்போ ஃபோர் டேஷ் ஃபில் பண்ண போகிறோம். One two three four. என்ன சைன்ஸ் இருக்குது? ஃபஸ்ட்டு ப்ளஸ் சைனு, அடுத்து மைனஸ் சைனு, அடுத்து ப்ளஸ் சைனு, அடுத்து மைனஸ் சைன். அப்போ இந்த இடத்துல ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் எப்படி பண்ணணும்? ப்ளஸ் பண்ணணும். செகண்டுக்கு ஆன்சர் என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். தேர்டுக்கு ஆன்சர் என்ன பண்ணணும்? ப்ளஸ் பண்ணணும். ஃபோர்த்துக்கு ஆன்சர் என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டுக்கு ப்ளஸ், எதை ப்ளஸ்ஸு? பிந்தின நம்பரோட முந்தின நம்பரை ப்ளஸ் பண்ணணும். Seven plus four eleven. செகண்டுக்கு மைனஸ் பண்ணணும். எதை மைனஸு? இங்கே வந்த ஆன்சர், இங்கே வந்த ஆன்சரையும் இதையும் மைனஸ் பண்ணணும். அப்போ லெவன் மைனஸ் செவன் ஃபோர். அடுத்து ப்ளஸ் பண்ணணும். எதை ப்ளஸ்ஸு? இங்கே உள்ள இங்கே உள்ளதையும் இங்கே உள்ளதையும் ப்ளஸ் பண்ணணும். இப்போ four four plus eleven fifteen. அடுத்து என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். எதை மைனஸ் பண்ணணும்? இங்கே உள்ளதையும் இங்கே உள்ளதையும் மைனஸ் பண்ணணும். Fifteen minus four eleven. அப்போ ஆன்சர் என்ன வரும்? Eleven divide by fifteen. இந்த answer eleven divide by fifteen. குழப்புறதுக்கு இங்கே மேட்ரே கிடையாது, எல்லாம் பக்காவாக என்ன பண்ணணும் சொல்லியாச்சு. சரிங்களா? இது ஹோம்ஒர்க் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஆன்சர் சொல்லுங்கள். All the best. Next video பார்ப்போம்.